செய்து வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. காலை வணக்கத்தை காலை வணக்கங்களை இறைவனுக்கு வணக்கத்தை நன்றி சொல்லி கொண்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இறைவனுக்கு இறைவன் கருணையால் நாம் இயங்கிக் கொண்டுள்ளோம். நம்ம தெரிஞ்சுட்டு இன்று காலை இறைவன் முன்னாடியே எழுப்பி விட்டார். மூணு மணிக்கு எழுப்பி விட்டார். என் கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே அவர் அவர் என்ன செயல்படுத்துறோ அதை தான் நான் செயல்படுத்துகிறேன். அதில் வந்து இன்னைக்கு காலைல முதல்ல முக்கியமான ஒரு மூல மந்திரத்தை, இந்த புக்கு எனக்கு கிடைச்சதே பெரிய விஷயந்தான். இதெல்லாம் நான் பல நாள் கனவுல கணிச்சி இறைவனை துதிப்பாடி இது எனக்கு கிடைக்கணும், இது எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் பிரயாசப்பட்டு யதார்த்தமாக ஒரு நண்பரை சொல்கிறப்ப இது உங்களுக்கு தேவைப்படும் சொல்லி கொண்டாந்து கொடுத்தாரு. இது ஆதி காலத்து ஒரு ஆதி காலத்து மந்திர புக்குன்னு சொல்லலாம். இது எப்படின்னு உங்களுக்கு இல்லை, இதெல்லாம் அதை காமிக்கிறேன். இதை பழைய எழுத்துக்கள்லாம் இருக்கும். இதை பெயிண்ட் பண்ணி பத்திரமா வச்சுக்கிட்டு இதில் உள்ளதை நான் தியானம் பண்ண தொட்டு தான். நான் முன்னெல்லாம் எனக்கு வந்து அந்த இதெல்லாம் தெரியாது. இப்போ தான் எனக்கு அந்த இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஏன் இதை ஏன் ஆன்மீகத்தில் வரணும், ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எல்லாம் இறைவன் கட்டளைப்படி நடக்கும். முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அவங்களோட அம்சம் இருந்தால் தான் நமக்கு இந்த பிராப்தம் கிடைக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இந்த கலியுக காலத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க. இருக்கும் வரை இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் சகல நல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நான் எனக்காக வேண்டிக் கொள்கிறேன். அது என்னமோ தெரியல, இப்போ எல்லாருக்கும் எனக்காக வேண்டிக் கொண்டு எல்லாருக்கும் சேர்ந்து வேண்டிக் கொண்டு தான் இப்போ லைவில் வரேன். முன்னாடி எனக்கு மட்டுமே வேண்டிகிட்டு கிடந்தேன். காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சி தியானம் பண்ணுறது, இறைவனை துதி பாடுறது, இப்படியே நேரம் ஓடிவிடும். ஆறரை ஆறரை ஆகிடும், ஏழு ஆகிடும். அதுக்கப்புறம் அலுவலகம் வேலை பிஸி, இப்படியே ஓடிட்டு சாயந்தரம் வந்தோன்னா அடுத்த கட்டடத்தை சாயந்தரம் இறைப்பணி. நம்ம இறைவனுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது ஒதுக்குங்க, அவசியம் ஒதுக்குங்க. முடிஞ்சவரையும் வெளியில் போய் சுற்றுறாலும் வீட்டுக்குள்ளார உள்ள வீட்டு தெய்வத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். உங்கள் மனசில் உள்ள குறைகளை உங்கள் வீட்டில் உள்ள தெய்வத்திட்ட சொல்லுங்கள். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு இருப்பார். முக்கியமாக வெளியில் போகிறப்ப உங்கள் எல்லா இடத்துலையும் வந்து விநாயகர் இருப்பார், எம்பெருமான். எம்பெருமான்னா ஸ்ரீ குபேர கணபதி நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் பெருமான் உங்கள் சிஸ்டர் நிறையா கணபதி இருக்கும். ஆக மொத்தம் கணபதி ஒன்று தான். அதனால் அந்த கணபதியை வந்து தொழுங்க. உங்களுடைய குறைகளை அவங்கள சொல்லுங்கள். அவங்க க கல்லுன்னு பார்க்காதீங்க. அவங்க வந்து கல் கிடையாது. அவங்களோட சக்தி மெருகூட்டப்பட்டு உங்களை எல்லா விஷயமும் உங்களை பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் காதில் நிச்சயம் விழுவும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்படுத்த உண்மை. நம்பிக்கை வைங்க முதல்ல.
நம்ம அவரை நம்பி நம்ம செயல்படுறோம், நம்ம அவரை நம்பி போகிறோம் அப்படின்னு நம்பிக்கை முதல்ல வைங்க. நம்பிக்கை வச்சா நிச்சயம் காரியம் வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது வந்து ஏன் அது எப்படி சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. நான் நம்பிக்கை நிறையா வச்சுருக்கேன். நம்பிக்கை நான் வச்சுருக்கேன். நீங்களும் அதை என்னோடய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இருந்தாலும் ஓம்னு ஒரு பிரணவம் மந்திரத்துக்கு சார் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ நான் இது படிக்கிறேன்னா இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை காலைல சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஒரு காலனி காணொலி காணொலியை மட்டும் தயவு செய்து தள்ளாதீங்க. இது நேரம் லைவாக தான் போடுறேன் உங்களுக்கு. முடிஞ்ச வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அறுக்கிறதுக்கு விரும்பலை, அவங்க பா அவங்கள டிஸ்டர்ப் பண்ண நானும் விரும்பலை. முக்தாகாரம் மகேஜ முகம் சன்சுடாம் திருநேத்திரம் ஹஸ்தை ஹிரியை தமர வித்தாங்கு சௌரத்ன கும்பம் அங்குஸ்தயா சரசிஜாரு சேஸ்தாக் ஜாலம்பியானே தீப்யோனௌ வினிகிதகரம் ரத்ன மௌலிம்பஜே. இது வந்து கணேச கணேச மகாமந்திரஸ்ய தியானத்துக்குள்ள மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்த காணொலியில் இன்னும் சொல்கிறேன். இது மூல மந்திரம் சொல்கிறேன் கேட்டுங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் திரிலோக மோகனம் குரு குரு கணேசம் who but ஸ்வாஹா. இது வந்து ரொம்ப முக்கியமான மந்திரம். இதுவும் மூல மந்திரம். இது நான் இதுக்கு முன்னாடி சொன்னது தியானம். நடாதி சம்மந்தமாக பேசுகிறேன்னு இது கோச்சிக்காதீங்க. எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல குபேர கணபதி அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நீலிமா சுவாமி அனுக்கிரகம் கிடைக்கட்டும். எனக்கு இதில் ஒரு பெருமை என்னென்னா, இப்போ நானும் வேண்டிக்கிட்ட மாதிரி ஆச்சு, உங்களுக்காக வேண்டிக்கிட்ட மாதிரி ஆச்சு. பெருமைன்னு சொல்ல, இறைவனுக்குன்னா நன்றி சொல்லணும். எல்லாருடைய எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இறைவனோட கருணை எனக்கு கெட்டதுனால தான் நான் அதை வந்து உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விருப்பத்தில் அவராக உருவாக்கினா நான் அவர்களை இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனுக்கு வேண்டிக் கொண்டு அதிக நிமிஷம் ஓட்டல, ஆறு நிமிஷம் ஓடி போச்சு. எல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர். இருக்கும் வரை ஜீவ சமாதி ஆகணும்னு ஒரு ஐடியா இருக்குது. அதை பார்ப்போம், என்ன நல்லதே நடக்கும்.